100% வாக்களிக்க வலியுறுத்தி மாட்டு வண்டியில் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு பேரணி. நடைபெறவுள்ள 2024 பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி 40க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளில் அழியாநிலை கிராமத்திலிருந்து அறந்தாங்கி நகர பேருந்து நிலையம் வழியாக அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் வரை சுமார் 6 கிலோமீட்டருக்கு வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியருமான சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. பேரணியானது அழியாநிலையில் துவங்கி புதுக்கோட்டை சாலை, வாகை மரம் சாலை, பெரிய கடைவீதி சாலை, கட்டுமாவடி சாலை, பழைய ஆஸ்பத்திரி சாலை, தாலுகா ஆபீஸ் சாலை, பேராவூரணி சாலை வழியாக சென்று அறந்தாங்கி RDO அலுவலகம் அருகே நிறைவு பெற்றது. பேரணியில் கூடுதல் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் அறந்தாங்கி வட்டாட்சியர் திருநாவுக்கரசு, அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் கருணாகரன், மண்டல துணை வட்டாட்சியர் பாலமுருகன், தேர்தல் துணை வட்டாட்சியர் இளஞ்சேரன், வருவாய் ஆய்வாளர்கள் மதியழகன், பார்த்திபன், சுனந்தா, கிராம நிர்வாக அலுவலர்கள் வானதி, ராஜா, சுரேஷ், இளமாறன், மோகன், கார்த்திகேயன், ஜான்சி, பழனியம்மாள், கோபிராஜ், பத்மராசன் மற்றும் கிராம உதவியாளர்கள், மாட்டு வண்டி உரிமையாளர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 183 அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி இன்றைய தினம் அழியா நிலையில் இருந்து ரத்தினக்கோட்டை மஜ்ரா களப்பக்காடு வரை சுமார் 6 கிலோமீட்டர் அளவுக்கு மாட்டு வண்டி மூலமாக பொதுமக்களை கவரும் வண்ணம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி உரிமையாளர்கள் அந்த தேர்தலில் 100% வாக்களிக்கும் உரிமையை வலியுறுத்தி ஜனநாயக கடமையாற்றுவதற்கு வலியுறுத்தியும் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியிலே அறந்தாங்கி வட்டத்தினுடைய வட்டாட்சியர், அறந்தாங்கி காவல் ஆய்வாளர், மண்டல துணை வட்டாட்சியர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோர் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த பேரணியை சிறப்பித்தார்கள். எதிர்வரும் 19/4/2024 அன்று அனைவரும் ஜனநாயக கடமையாற்ற அனைவரும் வாக்களிக்க வேண்டும், 100% வாக்களிக்க வேண்டும் என்ற இலக்கினை அடைய உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.